என்ன ஒரு பவியம்! அடா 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 அடா.
மங்களம் உண்டா?
ஏமா ஏமா, அவரை கூட வர மாட்டியா?
அத்தாடி
அடா சண்டால
பாருங்க மாமா என்னென்ன பேசுறேன்.
சாமி நல்லா பேப்பர் வாங்கிருங்க.
காலையில் நான் பேப்பர் வாங்கிட்டேன் மாமா. ஜெயபாண்டி வந்துட்டாப்ல.
ஆமாம்.
ஏயா நீ ஒழுகுறாளு, ஒழுதா உழுகுறாளு, ஒழுங்கா உழுதா இந்த பிரச்சனை வருமா?
ஆ என்னதாண்டா டேய், கம்மாய்க்குள்ளே தள்ளிட்டு போயிடுவேன். ஏற்கனவே கிராஸ் நீனு.
என்ன கிராஸ்?
பேப்பர் வாங்கியிருக்கேன். ஜெயபாண்டி வந்துட்டாப்ல, எழுதிக்கிட்டு இருக்கான்.
நான் ரிப்பீட் அடிச்சு விட்டுருவேன்.
மணி சொல்கிறத பூரா கேட்குறியா நீ? காலையில் இருக்கும் உனக்கு.
எதுக்கு மொதல் கையெழுத்து கூலி சாமி தான்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
அடி வர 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 ஆவே இங்க வாரு. என்னடா ஏய் ஏமா பாட்டை இப்படி தப்பாங்குத்துல படிச்சு இப்படி இப்படியே ஆட்டுறிய மாவாட்டுற மாதிரி ஆடு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
போற போற அடி பொம்பளைங்க.
இது ஆட்டமா? இது என்ன ஆட்டமா அது?
ஏமா
என்னமோ கேட்குற.
ஏமா வயசாயிட்டா இப்படித்தான் இழுக்கு.
அடா வயலி
தூமையே குட்டிக்கி பொம்பளைங்க காத்துப்பட்டு வழுக்கி விழலாமா?
போடு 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 அடா அப்படியே. ஆ
அதாவது பென்ஷனுக்கு எழுதி போடுமா?
வச்சிருக்கேன், பேப்பர் வாங்கி வச்சிருக்கேன். நீ பேச்சு, நீ மேல் நீ வாய தொற, பேப்பர் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏங்க ஏய் ஏய் இங்க பாரு, அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னொன்னு தெரியுமா, பழைய ஸ்டார் டிஎம் மீனான்னு சொல்லி இப்படித்தான் ஆடுவாங்க.
என்ன வயசாயிடுச்சுன்னா
ஆடையிலேயே இங்கே வந்துருச்சு.
நல்லா
ஏ இருங்க வாத்தியாரே. ஏமா
ஏமா ஒரு மனசாட்சி இல்லையாமா? உனக்கெல்லாம் சம்பளம் எதுக்குமா?
மங்களம் உண்டாகட்டும். விளையாட்டு பருவங்கள், விளையாட்டு பருவம்.
ஜெயபாண்டி ஜெயபாண்டி கமிட்டி எத்தனாம் தேதி எழுதுப்பா, உள்ள எழுது ரிப்போர்ட் அவன் மேல.
எடுப்போம் எடுப்போம். ஏய் என்ன இங்க வாயா, உங்களுக்கு ரெண்டு பேர்த்து சோடி பொறுத்த நல்லா இருக்கியா?
என்ன சொல்றீங்கன்னா
அருமையாக இருக்கும்.
ஆமையா.
நிஜமாவா?
இல்ல ஏய் சத்தியம் யோரு நடை உடை பாவனை இங்க ரெண்டு பேரே ஆடை பாரு, அந்த துணி பளிச்சுன்னு இருக்குடா.
ரெண்டு பேரும் சூப்பர்.
என்னடா அழகு.
புளுத்துணி
அம்மா வா
அத மாமா
வள்ளிக்கண்ணே
வாடா வாடா.
அத ராதாக்கா நல்லா செய்வாங்க.
ஐயோ செத்தாஞ்சி விடாண்டி ஆத்தா
சக்கரை கட்டிக்கு சித்திர குட்டிக்கு சுப்புரமணித மாப்பிள்ளைய வர போறாண்டா, பசிலேறி வராண்டா.
போறாண்டா.
வர போறாண்டா
வராண்டா.
அத்த மக மாப்பிள்ளை ஆசை வச்சாம்பிள்ளை, அத்த மக மாப்பிள்ளை ஆசை வச்சாம்பிள்ளை, ஜாதி சனம் எல்லாம் அழைச்சு கொட்டு சக்கரை கட்டிக்கு சித்திர
மீச வச்சாம்பிள்ள, மீச வச்சாம்பிள்ள,
போடு போடு போடு.
குட்டிக்கு சுப்புரமணித மாப்பிள்ளையா வர போறாண்டா, பசிலேறி வராண்டா, வர போறாண்டா, பசிலேறி வராண்டா.
வராண்டா போறான்
பொண்ணோட ஜாதகம் எல்லாருக்கும் ஜாதகம், மொளைய கட்டுற பவள இவளுக்கு ராஜா ஆவா. அழகாக பாடுவா, அமர்கலமா ஆடுவா, மாப்பிள்ளை பாக்கிற மாதிரி இவதான் தினமும் நடப்பா. அட மாலை ஒண்ணு நீ ஒண்ணு போட வேணாமா, ஜோசியரத்தான் கேட்க வேணாமா, அட பந்த காலுக்கு இந்த காலு உண வேணாமா, ஜாதி சனத்தை காண வேணாமா. துளசி நல்லவதா, பொறுப்பு உள்ளவதா, பொருத்தம் நல்லா இருக்கு ஜோராகத்தான், ஓ பொண்ண வீட்டுக்கு அனுக்கு சோறாக்கத்தான். சக்கரை கட்டிக்கு சித்திர குட்டிக்கு சுப்புரமணித மாப்பிள்ளையா வர போறாண்டா, பஸ்ஸில் ஏறி வராண்டா, வர போறாண்டா.
வர போறாண்டா, வராண்டா அழகரு வாடா.
வெயிலேறி வாராண்டா.
பாருங்கள் சுவாமி, தங்களது வருகை என்றுமே நல்வரவாக அமையட்டும். ஏழிசை கானம் இசைப்பவரே,
ஏழிசை கானம் இசைப்பவரே.
ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, யாழிசைவாணியின் புதல்வரே.
அப்படி அடி.
யாழிசைவாணியின் புதல்வரே, ஆகமலோகத்தின் தலைவரே, ஏழிசை இசைப்பவரே,
ஆஹா சூப்பர். ஐயோப்பா தொலைஞ்சு நாரதர் தொலைஞ்சா.
சப்தசுரம் ஞான விற்பன்னரே,
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சப்தசுரம் ஞான விற்பன்னரே, சாகித்ய லயம் காணா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலை மாமன்னரே,
ஐயோ கற்பனை கெட்டாதே கலை மாமன்னரே.
காண பிரியரே, கீத பிரியரே, வாரும் நாரதரே,
ஏழிசை கானம் இசைப்பவரே.
இசைப்பவரே, புகழ்பவரே, திகழ்பவரே.
அப்படி
என்னப்பா பண்றீங்க?
சரி,
ஆமா, வந்திருக்கோம்.
4 மாசத்துக்கு முன்னால கொடுத்ததுனால நீங்க வந்திருக்கோம். ஆனா இதுல எத்தனை மாற்றங்கள் இடையிலே இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம்
மாற்றங்களுக்கெல்லாம் இருந்தால்தான் மாற்றம் என்பதுதான் உலகத்தில் நிரந்தரமானது.
ஆமாங்க.
எதுவுமே சரியா இருக்குமா?
அந்த இடம் விட்டு இடமாறணும்.
மாற்றம் ஒன்றுதான் மாறாதது.
பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
இருக்கட்டுமுங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அடியின் மேல் உணர்ந்து வருகிறேன்.
மேலூர்ல இருந்து வர்றீங்களா?
மேலூர்ண்டா அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டிக்கு பேரன் போடா கூறுகட்ட குப்பை. முனியாண்டிக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு?
ஏண்டா அழகரு கூறுகட்ட குப்பண்டா என்னடா?
அது தெரிஞ்சா ஐயா நீங்க வந்திருப்பீங்களா?
இவெல்லாம் நீங்க தான்றாங்க.
அழகரு நீ கல்லழகர்றா. ஆனா சில நேரங்கள் சிரிச்சா பல்லழகனா இருக்கடா.
ஆமாம், இருக்கட்டும்ங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல அடியன்னா எந்த முனியாண்டி கிடையாதுயா. முனியாண்டி இருக்கிற மேலூர் என்பது வேற. நீங்க எந்த மேலூர் சொன்னீங்க இப்ப?
மேலூர்னா அந்த மாட்டு தாவணி ஒத்த கடை மேலூர், திருச்சி மார்க்கமாக இருக்குமா தாவணி.
மாட்டு தாவணி ஒத்த கடமை. ஏ அந்த மேலூர்லப்பா மேலே இருக்குயா மேலுலகம் அப்படின்னு சொல்றோம்ல, அங்கிருந்து சுருக்கி மேலுலகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
ஆமாம்
சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறீங்களா?
ஏன்னா ஈரேழு 14 லோகம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதலம் விதலம் சுதலம் நிதலம் ரசாதலம் தராதலம் பாதாளம் என்பது கீழுலகங்கள் 7. பூலோகம் புவர்லோகம் சுபர்லோகம் தனலோகம் சிவலோகம் மகாலோகம் சத்தியலோகம் அப்படின்றது மேல்லோகம் 7.
அது ஒரு 7.
இப்படி ஈரேழு 14 லோகத்தில் மேலூர் சுருக்கிட்டேன். எல்லாம் விழாவரி வச்சுனா காலதாமதம் வரும்.
ஆமாம்
அதுக்காக நான் சுருக்கம் மேலூர் அப்படின்னு.
நீங்களும் சுருக்கிட்டீங்க, இங்கேயும் சுருங்கிருச்சு,
ஆமா ஆமா, இன்னும் போக போக சுருங்கிரும்.
ரொம்ப சுருங்கிரும். அப்போ மேலோகத்தை சுருக்குனா மேலூர், அப்போ பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
ஆமா, உன் வாயில இப்படி ஒரு வார்த்தை வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேலோகத்தை சுருக்குனா மேலூர்னு சொன்னீங்க, ஒத்துக்கலாம். பூலோகத்தை சுருக்குனா ஏ போயா முதல் வாயை கொண்டுக்கிட்டாங்க.
பூலூர்.
பூலோகத்தை சுருக்கும் போது எப்படியா சொல்லணும்?
எங்க அப்படி தாங்க சொல்லணும்.
ஏன் அதை புகழூர்னு சொல்லலாம்ல?
புகழூர். நான் பூவண்ணா போட்டேன், நீங்கள் பூனா போடுறீங்க.
சுருக்குறீங்களா? ஏன்னா அதையும் சுருக்குது பாருங்க.
ஆஹா, ஆமாங்க.
ஆனா சுருங்கினால் பெருமை இருக்கிறது. புகழ் என்பதுக்கு எவ்வளவு பெருமை இருக்கு தெரியுமா? அது மட்டும் கிடையாதுயா, எதிர்ப்பதம் என்பது சரியா இருக்கணும்.
அருமையான பெருமை. ஆ, துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, பணக்காரன், செலவு, கீழே.
இப்ப இன்பம் அப்படின்னா எதிர்ப்பதம் என்ன? இரவு அப்படின்னா மேடுனா உயர்வுன்னா ஏழை என்றால் வரவுன்னா மேலைன்னா அப்ப நான் மேலூர்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
கீழூரா?
அப்புறம் உன் சௌரியத்து பூனா போட்டுக்கிட்டு இருக்க. அப்படிலாம் போடக்கூடாதியா.
கீழூர் மேலூர்னு.
ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நான் ஆமா கண்டிப்பா.
ஆமாங்க. நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியாது. அதுக்கு தான் வள்ளுவர் சொன்னார், தீயினார் சுட்ட புண் உள்ளார் மாறாதே, நாவினார் சுட்டவடுன.
வாயில சொல்ற வார்த்தை சரியா இருக்கணும். அதுக்கு தான் அன்னைக்கே சொன்ன, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றான் வள்ளுவன்.
அதே மாதிரி தான் சொன்னா, என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்குன்ன.
ஏன்னா நன்றி மறப்பது.